ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. Gopuram T V நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். நம்ம அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் லீலாமிருதம் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி பார்த்துட்டுருக்கோம். போன எபிசோடில் சுவாமி சமர்த்த மகாராஜ் அக்கல்கோட் சுவாமி சமர்த்தராக அக்கல்கோட்டிற்கு வந்து அனுகிரகம் பண்ணி அங்கே லீலைகள் புரிய ஆரம்பிச்சிருக்கார் அப்படின்னு பார்த்தோம். அக்கல்கோட்டுக்கு வந்த உடனே சுவாமி என்ன சொல்லிட்டார், என்னுடைய வீடு வேறு இடம், நான் உங்க கூட வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சிந்தோபந்த் டோலுக்கு சொல்லி அனுப்பிச்சிட்டார். அவரை ரிசால்தான் வந்து கூட்டின்னு வந்து சோழப்பா வீட்டில் உட்கார வச்சு சோழப்பா வீட்டில் ரிக்வஸ்ட் பண்ணி அவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறார் அப்படின்னு பார்த்தோம். சோழப்பா வீட்டில் முதல் நாளே மூணு நாள் விரதம் இருந்த சுவாமி அன்ன ஆகாரம் இல்லாமல் கண்டோபா கோயிலில் சுவாமி தபஸ் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சோழப்பா வீட்டில் சாப்பிட்றார். சாப்பிட்டுட்டு அனுகிரகம் பண்ணும்போது ஏற்கனவே அவர் பைத்தியக்காரன் மாதிரி இருக்கார். அவர் யாருன்னே யாருக்குமே தெரியாது. சோழப்பா வீட்டில் வந்து உட்காந்துருக்கார். சோழப்பா வீட்டில் சோழப்பாக்கு அபரிமிதமான பக்தி இருக்குது அவருடைய தேஜஸை பார்த்து. வீட்டில் இருக்கிற லேடிஸ்க்கு எப்போவுமே ஒரு விஷயங்கள் புரியறது ரொம்ப கஷ்டம். ஏன்னு கேட்டால் அவளுக்கு குடும்பம் நடத்த வேண்டிய கட்டாயம், அதுவும் எந்த மாதிரி காலகட்டங்கள்லன்னு கேட்டால் ஹஸ்பண்டுக்கு வீட்டில் என்ன இருக்குன்னே தெரியாது, யாரை வேணால் கூட்டின்னு வந்துடுவாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே என்ன இருக்குது என்ன இல்லைங்கிற கவலைகள் வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணுமே அப்படிங்கிற கவலைகள்லாம் வந்து இல்லத்தரசிக்கு தான் இருக்கும். அந்த மாதிரியே சோழப்பா வீட்டில் இந்த மாதிரி ஒரு பைத்தியத்தை கூட்டு உட்காத்தி வச்சு ஆச்சார அனுஷ்டானங்கள் இல்லாமல் எல்லாத்தையும் கெடுத்து, ஏன்னா அவங்கெல்லாம் ரொம்ப ஆச்சாரத்தை கடைப்பிடிக்கக்கூடிய பிராமணர்கள், இந்த மாதிரி ஆச்சாரத்துக்கு குறைவாக இவரை வந்து கொண்டு வந்து வச்சு இது மாதிரி பண்ணுறாளேன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு ரொம்ப ஏற்கனவே கோபம்னு ரொம்ப சொன்னேன் நான் அவங்கள்ட்ட. ஆனால் சோழப்பா மட்டும் இதை பற்றி எதை பற்றியுமே கவலைப்படாமல் சுவாமி பெரிய மகா புருஷர் அப்படின்னு சொல்லி அவரை பற்றி புரிஞ்சுண்டு சுவாமிக்கு ரொம்ப வினயமாக ரொம்ப பக்தியோடு அவர் கைங்கரியங்கள் பண்ணிட்டுருக்காரு. ஆனால் சுவாமி அந்த வீட்டில் ஏற்கனவே நான் சொன்னேன், லூட்டி தான் அடிச்சிருக்கார் உண்மையிலேயே. அப்படி ஒரு லூட்டின்னு கேட்டீங்கன்னாக்க என்ன பண்ணுவார், எங்கே வேணாலும் சிறுநீர் கழிப்பார், எங்கே வேணாலும் மலஜலம் கழிப்பார், வீட்டுக்குள்ளேயே அது மாதிரி பண்ணுவார். ரெண்டாவது, சாதத்தை போட்டால் சாதத்தை தூக்கி வேற யாருக்கா கொடுத்துருவார்.
வீட்டில் இருக்கிற தானியங்களை எடுத்து அங்கே இருக்கிற பசுமாடு கொடுத்துருவார், இல்லைன்னா வெளியில் இருக்கிற யாருக்கா கொடுத்துருவார். இது மாதிரி அடிக்காத லூட்டிகளே கிடையாது. நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் குழந்தைகள்லாம் விளையாடும்போது இப்படி தான் பண்ணும். இருக்கிற எதையாவது எடுத்து கொண்டு போய் வாசலில் இருக்கிறவங்கள்ட்ட கொடுத்துருவோம். என்ன எந்த இடத்துல வேணால் சிறுநீர் கழிக்கும், எந்த இடத்துல வேணால் மலஜலம் கழிக்கும். அந்த மாதிரி குழந்தை மனோபாவத்தோட சுவாமி வந்து அவ்வளோ லூட்டி அடிக்கிறார். அங்கே இருக்கிற லேடிஸுக்கு, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தாங்க முடியல இந்த தொல்லைகள், இந்த லூட்டிலாம் தாங்க முடியல. அப்படி இருக்கிற காலகட்டங்களில் சுவாமி ஒரு நாள் என்ன பண்ணுறார், அங்கே இருக்கிற தானியத்தை எடுத்து அவங்க வீட்டு பசுமாடு கொடுத்துட்றார். அதுக்கப்புறம் பார்த்தா வீட்டில் தானியமே கிடையாது. சோழப்பாவும் பரம ஏழை தான், ரொம்ப ஜீவனமே கஷ்டமான நிலைமையில இருக்குது. அது மாதிரி வீட்டில் போய் இது மாதிரி ஒருத்தர் லூட்டி அடித்தா யாராலையாவது தாங்க முடியுமா? நீங்களே சொல்லுங்கள். சுவாமி வந்து மகாபுருஷருங்கிறது தெரிஞ்சால் கூட சோழப்பா மட்டும் எதை பற்றியுமே கவலைப்படாமல் சுவாமிக்கு பணிவிடை பண்ணுறதுல ரொம்ப ஸ்ரத்தையாக தன்னுடைய பக்தியை காமிக்கிறார். ஆனால் அவர் வீட்டில் இவரை வச்சுட்டு எவ்வளோ நாளைக்கு இன்னும் காலம் தள்ளணுமோ, நேத்தி வந்தார் இன்னைக்கு வந்தார்னு பார்த்தா இன்னும் இருந்துகிட்டே இருக்கார், இதே மாதிரி வேலைகளை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கா. இந்த சமயத்தில் பண்டிகை காலங்கள் வருது. சோழப்பாவுடைய மனைவி என்ன பண்ணுறா, நிறைய பருப்பெல்லாம் வாங்கி ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு போலியெல்லாம் பண்ணணுங்கிறதுக்காக நிறைய வாங்கி ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கா. சரி போலி பண்ணலான்னு சொல்லிட்டு போய் அந்த பருப்பு பாத்திரத்தை திறந்து பார்த்தா காலி. உடனே அவளுக்கு புரிஞ்சிடுறது, இவ்வளோ பருப்பு வாங்கி வச்சுருக்கோம், ஒரே நாளில் இப்படி காலியாக இருக்கே அப்படின்ன உடனே நேராக போய் சோழப்பாட்டை கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். சோழப்பாட்டை போய் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே இந்த உங்கள் சுவாமி தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காருன்னு சொன்னோடனே சோழப்பா நேராக வந்து, சுவாமி இது மாதிரிலாம் பண்ணலாமா நீங்கள் அப்படின்னு கேட்டோடனே, என்ன கேட்காத, உங்கள் வீட்டு பசுமாடை போய் கேளு அப்படின்றார். அந்த மாதிரி சுவாமி வந்து இல்லாத லீலைகள் பண்ணி லூட்டிகள் பண்ணி அவருடைய பொறுமையை சோதிக்கிறார். ஏன்னு கேட்டீங்கன்னாக்க, சோதனைக்கு பிறகு கிடைக்கக்கூடிய பரிசு தான் உன்னதமான பரிசு. அவருக்கு வச்ச அந்த டெஸ்ட்டை சோழப்பா மாதிரி வேறு எவராலையும் நிம்மதியாக தாங்க முடியாது. அப்படி ஒரு டெஸ்ட்டை வச்சுட்டு தன்னையே அவருக்கு பரிசாக கொடுத்துட்டார். அது கால காலங்களாக பாருங்கள், இன்னும் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி இயர்ஸ் ஆகிடுது. இன்றளவும் அந்த குடும்பத்துக்கு பெரிய அனுகிரகமாக இருக்குது சுவாமி சமர்த்தருடைய கிருபா கடாட்சம். அதனால் அந்த மாதிரி சோழப்பா சுவாமியை நல்ல பக்தி பூர்வமாக சேவை பண்ணிட்டு பார்த்துக்கிறார், குழந்த மாதிரியே பார்த்துக்கிறார். இந்த காலகட்டங்களில் நம்ம ஏற்கனவே பேசினோம், சாயாஜி மகாராஜ் தான் அங்கே இருந்தார் அக்கல்கோட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மகாராஜ் காலமானதுக்கப்புறம் அவருக்கு அடுத்தாப்பில் மாலோஜிராவ் மகாராஜ் அவர் வந்து பதவி ஏற்றுன்ருக்கார். அந்த மாலோஜிராவ் மகாராஜ் வந்து பாம்பேலேருந்து கவர்னர், அப்போல்லாம் எல்லாமே இங்கிலீஷ் ரூல் தான் இல்லையா, அந்த கவ பாம்பேயில் இருக்கிற கவர்னர் வந்து சோலாப்பூருக்கு வர்றார். அவர் சோலாப்பூருக்கு விசிட் பண்ண போகிறாருன்னொடனே அவர் சோலாப்பூரில் அக்கல்கோட் மகாராஜா வந்து என்னை பார்க்க சொல்லு அப்படின்னு சொல்லி மெசேஜ் அனுப்புகிறார். மெசேஜ் அனுப்பிச்சிட்டு அக்கல்கோட் மகாராஜ், அதாவது மாலோஜிராவ் மகாராஜ் வந்து அப்போது அங்கேருந்து கிளம்பி பாம்பே கவர்னரை பார்க்க போகிறதுக்கு கூடவே தன்னோட சிந்தோபந்த் டோல் இருக்கு, அங்கே ஜாயின் ஜாயின் பண்ணார்லே வேலைக்கு வந்து அவரையும் கூட்டிகிட்டு நம்ம போகலான்னு சொல்லிட்டு கிளம்புறார். அப்போ சிந்தோபந்த் டோல் சொல்கிறார், இங்கே வந்து அக்கல்கோட்டில் ஏற்கனவே ஒரு ஞானி வந்து தங்கியிருக்கார், மகாபுருஷர் சுவாமி சமர்த்தார் அப்படின்னு பேர், நம்ம போய் எப்படி இருந்தாலும் அவரை தரிசனம் பண்ணிட்டு போகலாம் அப்படின்றார். ஏன்னு கேட்டால் அந்த காலகட்டங்களில் வெள்ளைக்காரன் வந்தான்னாக்க யாரையாவது வந்து பார்க்க சொன்னான்னாக்க அவனுடைய மூடு எப்படி இருக்கும், அவன் எப்படி ரியாக்ட் பண்ணுவான், என்ன புதுவிதமான சட்டங்களை கொண்டு வருவான் அப்படின்லாம் எதுவுமே தெரியாது. அதனால் இது சிந்தோபந்த டோல் வந்து அவருக்கு அட்வைஸ் பண்ணுறார், நம்ம மகாராஜ் வந்து இங்கேருந்து நம்ம கவர்னரை போய் பார்க்க போகிறதுனால நம்ம ஒரு தடவை போய் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணுறார். அப்போ மாலோஜிராவ் சொல்கிறார், அந்த சுவாமியெல்லாம் பற்றி எனக்கு தெரியாது, அவர் உண்மையிலேயே மகாபுருஷராக இருந்தால் இந்த க்ஷணத்தில் அவர் எனக்கு தரிசனம் கொடுக்கட்டும், அப்போ தான் நான் நம்புவேன் அப்படிங்கிறார். அப்படி சொல்லி முடித்த உடனே நம்ம சுவாமி சமர்த்தர் தேஜோமயமாக அங்கே போய் காட்சி கொடுக்குறார் மாலோஜிராவுக்கு. மாலோஜிராவுக்கு காட்சி கொடுத்தோன்னே மாலோஜிராவ் அப்படியே வெள வெளத்து போய் அவருடைய காலில் வந்து நமஸ்காரம் பண்ணுறார். நமஸ்காரம் பண்ணிவிட்டு ஆசீர்வாதம் பண்ணுறார். ஆசீர்வாதம் பண்ணும்போது இவர் அங்கேருந்து கிளம்புறார். சிந்தோபந்த் டோலோடு கிளம்பும்போது சுவாமி வந்து சோழப்பா வீட்டில் உட்காந்துருக்கார். அவர் தூரத்துலேயே மகாராஜ்கிட்ட பார்க்கும்போது மகாராஜ் ரொம்ப கோபமாக உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குது. சுவாமி மகாராஜ் பற்றி உங்களுக்கு தெரியும், சுவாமி சமர்த்தருடைய தோரணையே ரொம்ப கோபமாக இருக்கிற மாதிரி ஊடுருவுற கண்களோடு பார்த்துன்னு உட்காந்துட்டு இருப்பார். ஆனால் அவ்வளோக்கு அவ்வளோ உள்ளுக்குள்ளே மெழுகு மாதிரி உருகின மனசு அவருக்கு. அவர் அப்படி நிற்கிறத பார்த்தோடனே, ஏய் இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறார். உடனே மாலோஜிராவ் பயந்துட்டே போய் சுவாமி கிட்டே போய் இப்படி நிற்கிறார். நிற்கும்போது சுவாமி என்ன பண்ணுறார், பக்கத்தில் இருக்கிற அவருடைய காவலாளிகிட்டேருந்து டக்குன்னு அவருடைய வாளை உருவி மாலோஜிராவ் கிட்ட கொடுக்குறார். மாலோஜிராவ்கிட்ட கொடுத்துட்டு இந்த பக்கம் இருக்கக்கூடிய இன்னொரு உதவியாளர்கிட்ட இருக்கக்கூடிய அவெல்லாம் அந்த காலத்தில் பீடா இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் துப்புறதுக்காக ஒரு பாத்திரம் வச்சுருப்பாங்க. அந்த பாத்திரத்தையும் பிடுங்கி அதையும் இவர் கையில் கொடுக்குறார். ரெண்டுமே விவரம் வந்து நம்மளால் கனெக்ட் பண்ண முடியாத விஷயங்கள். மகாராஜுக்கே வாங்கி கத்தியை கொடுக்கறது, மகாராஜாட்டையே வாங்கி இந்த பாத்திரத்தை கொடுக்குறது, எச்சல் துப்புற பாத்திரத்தை கொடுக்குறது.
ஆனால் மாலோஜிராவ் ஏற்கனவே சுவாமி சமர்த்தருடைய ஆசீர்வாதம் அனுகிரகம் கிடைச்சதுனால பயபக்தியோடு அதை அவர் வாங்கிட்டு சுவாமி நமஸ்காரம் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறார். கிளம்பி போகும்போது அந்த கவர்னர், பாம்பே கவர்னர் சோலாப்பூர் வந்திருக்கார் இல்லையா, அவர் கடகடன்னு அவருடைய வேலைகள்லாம் முடிச்சுட்டு கிளம்புறதுக்கு தயாராக இருக்கிற மாதிரி ரெடியாகிறார். அந்த பரபரப்பில் மாலோஜிராவ் அங்கே போனவுடனே வழக்கமாக இந்த மகாராஜாக்கள் வரும்போது அவளை வரவேற்கிறதுக்காக மரியாதை, இராணுவ மரியாதை மாதிரி குண்டு வெடிப்பெல்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எந்த விதமான மரியாதையும் கொடுக்காம அவர் வந்து இவரை பார்க்குற மாதிரி சுச்சுவேஷன் வருது. அதுவே சுவாமிக்கு இவர் பார்த்த உடனே நம்ம மாலோஜிராவுக்கு ரொம்ப வருத்தமாக போய்டுறது. நமக்கு உள்ள நம்ம வந்து எவ்வளோ பெரிய மகாராஜா, நமக்கு இந்த மரியாதை கிடைக்கலையே இவங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அவர் வரும்போது அப்போ தான் அந்த ஏரியாவில் வந்து சோலாப்பூரில் யாருமே ஆயுதம் வச்சுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டளை இருக்குது, அரசாங்க கட்டளை. அதை பாம்பே கவர்னர் வந்தவர் என்ன பண்ணுறார், இது மாதிரி இனிமேல் இங்கே யார் வேணாலும் ஆயுதங்கள்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதிய ரூல் போட்டுறார். புதுசாக ரூல் போட்டு தற்காப்புக்காக எல்லோரும் ஆயுதங்கள் வச்சுக்கலாங்கிற மாதிரி ரூல் போட்டுறார். இதை தான் சுவாமி மகாராஜ் வந்து இவர் கிளம்புறதுக்கு முன்னாலேயே இவருக்கு உரிய மரியாதை கிடைக்காதுங்கிறதுக்காக தான் அந்த எச்சில் பாத்திரத்தை எடுத்து கொடுத்தது. அதே மாதிரி இந்த ஆயுதத்தை பற்றி இது மாதிரி ஒரு புதுசாக ரூல் வரப்போகிறதுங்கிறத காமிக்கிறதுக்காக தான் அந்த ஆயுதத்தை படிக்க அவர்கிட்ட கொடுத்தது. இது ரெண்டையுமே, இந்த ரெண்டு லீலையுமே சுவாமி பண்ணினதுக்கு உள்ள அர்த்தம் அப்போ தான் மாலோஜிராவ்கிட்ட புரியுது. மாலோஜிராவ் உடனே சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு திரும்பி வந்தவுடனே சுவாமியை பார்த்து அவரை பாத நமஸ்காரம் பண்ணிவிட்டு, அவர் சோழப்பா வீட்டில் இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க அவரை பார்த்துக்கிறதுக்கு அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே மகாராஜ் போய் உடனே அரசாங்கத்திலேருந்து ஒரு order, every month five rupees. எவ்வளவு? Five rupees. அந்த காலத்தில் அஞ்சு ரூபாங்கிறது அவ்வளோ பெரிய பணம். அதை மானியமாக எவ்ரி மந்த்து சுவாமியை கவனிச்சிக்கிறதுக்காக சோழப்பாக்கு கொடுக்க சொல்லி அவர் ஆர்டர் போடுறாரு. அந்த ஆர்டர் போட்டது சோழப்பாக்கு எவ்வளோ பெரிய, அவர் குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய ரிலீஃபாக இருந்திருக்குங்கிறது உங்களுக்கு ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த அஞ்சுங்கிறது ஞாபகம் வச்சுங்கோ. இந்த அஞ்சுங்கிறது அவ்வளோ ரொம்ப பெரிய விசேஷமான விஷயம். நம்ம எல்லாருமே இன்றிலிருந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அஞ்சு ரூபாய் சுவாமிக்கு தட்சணை மாதிரி எடுத்து வச்சிடலாம். Just five rupees. ஆத்மார்த்தமாக சோழப்பாக்கு கொடுத்த அந்த அஞ்சு ரூபாயை நம்ம சுவாமிக்கு தட்சிணையாக எடுத்து வச்சு இந்த எபிசோடு முடிகிற டயத்தில் அந்த அஞ்சு ரூபாயை எப்படி உபயோகப்படுத்தணுங்கிறத பற்றி சுவாமி நமக்கு மெசேஜ் கொடுப்பார். நம்ம எல்லாருமே டெய்லி அஞ்சு ரூபாய் எடுத்து எவ்ரி செவ்வாய்க்கிழமை இந்த எபிசோட் கேட்குற அஞ்சு நாளில் அஞ்சு ரூபாய் எடுத்து சுவாமிக்கு தட்சிணையாக வைக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நம்ம சுவாமி சமர்த்த மகாராஜருடைய லீலாமிர்தம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஆரம்பமே ரொம்ப பிரமாதம். அவர் பண்ணாத அட்டகாசங்கள், அவர் பண்ணாத லூட்டி, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி குழந்தை மனதோடு இருக்கக்கூடியவர் மகாராஜாவையே மிரட்டக்கூடிய அளவுக்கு அவரை பயமுறுத்தி அவர்கிட்ட விஷயங்களை தெளிவுபடுத்தி மகாராஜாவையும் தன்னுடைய பக்தனாக்கி கொண்டு அவருக்கும் அவர் வந்து ஆட்சி செலுத்தி கைங்கரியம் பண்ணுறது, அவருடைய பக்திக்கு அனுகிரகம் பண்ணுறதுனால தான் இவருக்கு பேர் அக்கல்கோட் மகாராஜ் அப்படின்னு பேர் வந்தது. அக்கல்கோட்டில் இருக்கக்கூடிய ராஜாவுக்கும் மேலே மகாராஜாவாக இருந்து அக்கல்கோட் ஜனங்களுக்கும் அக்கல்கோட் சாம் சாம்ராஜ்யத்துக்கும் அனுகிரகம் பண்ணுறார். அதனால் இந்த அக்கல்கோட் மகாராஜ் பண்ணக்கூடிய மற்ற லீலைகளை பற்றி நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.